1997 ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் நேருக்கு நேர் திரைப்படத்தில் விஜய் கதாபாத்திரத்தில் கதாநாயகராக தளபதி விஜய் அவர்கள். விஜயின் காதலி அகிலா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை கௌசல்யா அவர்கள். இரண்டாவது கதாநாயகராக சூர்யா கதாபாத்திரத்தில் நடிகர் சூர்யா அவர்கள். ஆஷா கதாபாத்திரத்தில் சூர்யாவின் காதலியாக நடிகை சிம்ரன் அவர்கள். விஜயின் அண்ணன் ரகு கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ரகுவரன் ஐயா அவர்கள். விஜயின் அண்ணி சூர்யாவின் அக்கா கதாபாத்திரத்தில் சாந்தியாக நடிகை சாந்தி கிருஷ்ணன் அவர்கள். சோனா கதாபாத்திரத்தில் ரகுவரனின் மகளாக குழந்தை நட்சத்திரமாக நடிகை ஜெனிஃபர் நான்சி அவர்கள். சூர்யாவின் நண்பர் கிருஷ்ணா கதாபாத்திரத்தில் நடிகர் கவிதாலயா கிருஷ்ணா அவர்கள். விஜயின் நண்பர் தாமு கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் தாமு ஐயா அவர்கள். சூர்யாவின் அம்மா கதாபாத்திரத்தில் நடிகை விஜய சந்திரிகாமா அவர்கள். சூர்யாவின் பெரிமா மகள் அக்கா கதாபாத்திரத்தில் சாரதாவாக நடிகை கீதா அவர்கள். மாயா கதாபாத்திரத்தில் நடிகை ராகசுதா அவர்கள். சுந்தரம் கதாபாத்திரத்தில் மறைந்த குணச்சித்திர நடிகர் மணிவண்ணன் ஐயா அவர்கள். ரவி கதாபாத்திரத்தில் மறைந்த நகைச்சுவை நடிகர் சின்ன கலைவாணர் விவேக் ஐயா அவர்கள். முத்துக்குமாரசாமி கதாபாத்திரத்தில் படத்தில் வில்லனாக நடிகர் கரண் அவர்கள். கரணின் அடியால் கச்சிராம் கதாபாத்திரத்தில் நடிகர் அஜய் ரத்னம் அவர்கள். போலீஸ் இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் சிறப்பு தோற்றத்தில். போலீஸ் ஆஃபீஸர் கதாபாத்திரத்தில் நடிகர் தலைவாசல் விஜய் அவர்கள் சிறப்பு தோற்றத்தில். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.